நம் பட்டர் நான், சப்பாத்தி, பூரியுடன் இந்த குருமாவை வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். நம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பச்சை பட்டாணி வைத்து செய்யும் குருமாவிற்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நாம் மசாலாக்களை வதக்கி விடலாம். எண்ணெய் காயவும் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு, ஏலக்காய், ஜீரகம் இவை நன்றாக பொரியவும் ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் வதங்குவதற்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விடலாம். இதனுடன் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் கசகசா, ஐந்து முந்திரி பருப்பு இவை அனைத்தையும் நன்றாக வதங்கவும். ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவுடன் வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். மசாலா நன்றாக ஆறவும் சிறிது தேங்காய் சேர்த்து நாம் மிக்சி ஜாரில் அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக்சி ஜாரில் இந்த அளவு தேங்காய் சேர்த்து நாம் வதக்கிய வெங்காயம் மசாலாவை சேர்த்து விடலாம். நாம் மசாலாவை இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். நாம் பட்டாணி குருமா தாளிப்பதற்கு குக்கரில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் நன்றாக காயவும் நாம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். கருவேப்பிலை சேர்த்து விடலாம். வெங்காயம் ஒரு நிமிடம் நன்றாக வதங்கவும் நாம் பொடியாக நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். தக்காளி பழம் சேர்த்து ஒரு நிமிடம் நாம் நன்றாக வதக்க வேண்டும். இந்த அளவு தக்காளி பழம் வதங்கவும் நாம் ஒரு உருளைக்கிழங்கை இந்த அளவு பெரிதாக நறுக்கி சேர்த்து விடலாம். உருளைக்கிழங்கை சேர்த்து நன்றாக வதக்கிய பின் நாம் ஒரு கப் பட்டாணியை சேர்த்து விடலாம். இந்த அளவு பட்டாணி சேர்த்தால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பச்சை பட்டாணி சேர்த்தால்தான் குருமா மிக டேஸ்டியாக வரும். நாம் பட்டாணி சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து ஒரு நிமிடம் மசாலாவை நன்றாக வதக்கிய பின்னர் அரைத்த மசாலாவை சேர்த்து விடலாம். அரைத்த வெங்காயம் தேங்காய் மசாலாவை நாம் சேர்த்து விடலாம்.
நாம் அரைத்த மசாலாவை சேர்த்து விடலாம். மசாலா சேர்த்து நாம் ஹை ஃப்ளேமில் வைத்து நன்றாக கிளற வேண்டும். ஒரு நிமிடம் நாம் பட்டாணியுடன் மசாலா மிக்ஸ் ஆகும் வரை கிளறி பின் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிவிடலாம். இந்த அளவு மசாலா மிக்ஸ் ஆகவும் நாம் தண்ணீர் ஊற்றிவிடலாம். நாம் மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து அதை குக்கரில் சேர்த்து விடலாம். தண்ணீர் நன்றாக கொதிக்கவும் நாம் உப்பு சரி பார்த்து தேவையான அளவு சேர்த்து விடலாம். நாம் ஏற்கனவே வெங்காயம் வதங்கும் போது போட்டதால் இந்த அளவு உப்பு சரியாக வரும். நாம் குக்கரை மூடி இரண்டு விசில் வைத்து எடுத்து விடலாம். நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி குருமா மிக அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் மல்லி இலை தூவி சர்வ் செய்யலாம். நம் பட்டாணி குருமா இப்படி மசாலா அரைத்து செய்வதால் மிக டேஸ்டியாக இருக்கும். நம் பட்டர் நான், சப்பாத்தி, பூரியுடன் இந்த குருமாவை வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான பட்டாணி குருமாவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.